உங்க எல்லாத்துக்கும் சொல்கிறேன், எதிர்மறை எண்ணமே வாழ்க்கையில் துளியும் இருக்கக்கூடாது. நடக்குமா நடக்காதா சந்தேகம், நடக்கும்டா, நடக்கலையா முருகன் எடுத்துக்கிட்டேன் அவ்வளோதான் விட்டுரு, அடுத்த வேலைக்கு போயிடணும். சும்மா அதையே போட்டு தொங்கிக்கிட்டே இருக்கக்கூடாது. சில பேர் வீட்டில் ஒரு செத்த எலி இருக்குன்னா என்ன பண்ணுவீங்க? அப்படியே வச்சுருப்பீங்களா? என்ன பண்ணுவோம்? தூக்கி போட்டுருவோம். ஒருத்தன் வீட்டுக்கு வந்திருக்கான், எலி செத்து போச்சு, சென்ட் அடிச்சிருக்காங்க வீட்டை சுற்றி, எங்கே கிடக்குன்னு தெரியல, சென்ட் அடிச்சிருக்காங்க நல்லா பட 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 படன்னு. வீட்டுக்கு வந்து உட்காந்துருக்காங்க. ஒரு அரை மணி நேரம் கழிச்சுன்னு உட்கார முடியல அவங்கனால. ஏன்? நாற்று அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் புரிஞ்சிருச்சு, செத்த எலி இருக்கிற வரைக்கும் வீட்டுக்குள்ள வா வாசம் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். நம்மளுடைய கடந்த வாழ வாழ்க்கையும் கடந்த கால எண்ணங்களும் செத்த எலிதான். அதை உள்ள சுமந்துக்கிட்டு இருக்கிற வரைக்கும் நாற்று அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். எப்போ தூக்கி அப்படி வீசுறோமோ அப்போவே வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். சில பேர் அதை நான் அப்போவே அப்படி இருந்திருந்தா நல்லா இருந்திருப்பேன், அப்போவே அப்படி இருந்தால் நான் அப்போவே படி, அதான் படிக்கலைல்ல.